வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் இயக்குனர் நந்தா பெரியசாமி அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற திரு.மாணிக்கம் அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது நேற்று zee five ஒரிஜினலில் வந்து ஸ்ட்ரீம் ஆச்சு. இந்த படம் கண்டிப்பாக தவற விட்டுருந்தீங்க தேட்டரில் பார்க்குறக்கு அப்படின்னா வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஓடிடியில் பாருங்கள். அவ்வளோ ஒரு தரமான படம். இந்த படத்தோட கதை பார்க்குறதுக்கு முன்னாடி யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். சமுத்திரக்கனி, பாரதி ராஜா, அனன்யா மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. நாசர் முக்கியமாக. அப்புறம் மியூசிஷியன் வந்து விஷால் சந்திரசேகர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை அப்படிங்கிறது வந்து ஒரு லாட்ரி சீட் வந்து ஒரு பெரியவர் வந்து எடுத்து வைக்க சொல்கிறாரு. அவர் அவர்கிட்ட காசு இருக்காது, அவர் ஊருக்கு போயிடுவார், வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார் சமுத்திரக்கனிகிட்ட. சமுத்திரக்கனி வந்து லாட்ரி சீட்டு விற்கிற கடை வந்து வச்சு நடத்திட்டு இருப்பார். அந்த மாதிரி அவர் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லாட்ரி சீட்டுக்கு வந்து ஒரு பணம் ஒன்றரை கோடி ரூபா வந்து லாட்ரி விழுந்துடும். அந்த லாட்ரி சீட்டை எடுத்துகிட்டு போய் அந்த பெரியவர்கிட்ட கொடுக்குறதுக்கு சமுத்திரக்கனி கிளம்புவார். ஸோ இது வரைக்கும் வந்து கதை அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த சமுத்திரக்கனி வந்து அந்த லாட்ரி சீட்டை கொடுக்குறதுக்கு அந்த பஸ் ஏறுறாரு இல்லையா, அதுலேருந்து படம் வந்து டேக் ஆஃப் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் போகிற ஸ்பீடே வந்து பயங்கரமாக இருக்கும். படம் உங்களை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க வைக்கும். அந்த ஃபேமிலி சைடாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சைடாகட்டும், அதேமாதிரி போலீஸ் சைடாகட்டும்னு சொல்லிட்டு அவங்கள சேஸ் பண்ணி அதை தடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதையை கொண்டு போயிருக்கும். அந்தளவுக்கு கிறிஸ்பாக வந்து திரைக்கதை அண்ட் எடிட்டிங் எடிட்டிங் பண்ணவர் ரொம்பவுமே பாராட்டி ஆகணும். அந்தளவுக்கு சூப்பராக கொண்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி பரபரப்பாக போயிட்டுருக்க சுச்சுவேஷனில் வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யானை இந்த கிராஃபிக்ஸில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து கிராஃபிக்ஸுங்கிறது வந்து தத்ரூபமாக தெரிகிற அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிறது தோணுச்சு. மற்றபடி இந்த படம் ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து கொஞ்ச நேரம் தான், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கமாக தான் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டேக் ஆஃப் ஆகிற கதை வந்து டேக் ஆஃப் ஆகிற கதை வந்து உங்களை சுவாரஸ்யமாக இன்ட்ர சாரி கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்து கொண்டு போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதேமாதிரி ஒரு நாசர் இந்த நாற்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து நம்ம பிறந்ததுலேருந்து பார்த்த வரைக்கும் நாசரை நம்ம சினிமாவில் பார்த்துட்ருக்கோம். அவர் முஸ்லீமாக இந்த படத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு நடிச்சிருக்காரு, இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்காருன்னு தெரியல. அவர் நாசர் முஸ்லீம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அவர் முஸ்லீமாகவே நடிச்சிருக்காரு, பாயா நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் பார்த்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம். அது ஒரு ஸ்பெஷல் நோட்டாக சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அவர் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஐயராக நடிச்சிருப்பார், ஹிந்துவாக நடிச்சிருப்பார். அந்த கோவில் படத்தில் பார்த்திங்கன்னா சூசை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், எல்லாமே பண்ணியிருப்பார். ஆனால் பாயா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த படத்தில் தான் எனக்கு என்னமோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தாலும் உங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த படம் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா வந்து நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா வந்து அது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மதிப்பை தேடி தரும். அதேமாதிரி நேர்மை வந்து உங்கள் மனசாட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து கிளைமேக்ஸில் அவ்வளோ ஒரு அருமையாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு என்னெல்லாம் வந்து உங்களை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க கிளைமேக்ஸில். பட் அதுவுமே நடக்குமா அப்படிங்கிறதும் ப்ராக்டிக்கலாக நடக்குமா அப்படிங்கிறது பாசிபிலிட்டி கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். பட் நேர்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே முக்கியமான விஷயம் நமக்கு. ஏன்னா எதையுமே எதிர்பார்த்து எந்த உதவியும் செய்கிறதில்ல இல்லையா? இதை அந்த கிளைமேக்ஸில் அப்படி வச்சதுக்கு காரணம் நேர்மையை வந்து கௌரவிக்கணும். நேர்மையாக இருக்கிறவங்க இன்னும் இதை பார்த்து அந்த நேர்மை எந்த அளவுக்கு முக்கியமானது, எந்த அளவுக்கு அடுத்தவங்களை அதை திருப்திப்படுத்தும், உன்னோட மனசாட்சிக்கு எந்த அளவுக்கு அது திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவ்வளோ ஒரு நயம்பட எழுதி இந்த படத்தை டெலிவரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் குடும்பத்தோட கண்டிப்பாக குழந்தைங்களோட பாருங்கள். இந்த படம் அவ்வளோ ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, மீண்டும் இதே மாதிரி இன்னொரு திரையரங்கத்தில் சந்திக்கலாம்.